அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் பல்வேறு முக்கியமான அப்டேட்டை நம்ம அப்லோட் பண்ணினாலும் நம்ம சேனலில் எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக உள்ள ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலே பல பேர் நம்மக்கிட்ட கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகள் உள்ள ஒரு டாபிக் தான் இந்த M A W S municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது பல்வேறு திருப்பங்களோட பல்வேறு வழக்குகள், நீதிமன்றங்களிலிருந்து வெளியான ஸ்டே இதெல்லாம் தாண்டி இறுதியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கக்கூடிய நிகழ்வு நாளைக்கு வர சென்னையில் நம்ம சிஎம் சாரோட தலைமையில் நடக்க போகுது. இதே மாதிரி எல்லா வேலைவாய்ப்புகளுக்கும் அறிவிப்பு வரணும், எல்லோரும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர், அசிஸ்டன்ட் இன்ஜினியர், அப்புறம் நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேன், ஓவர்சீர், டிஏ, ஜேஇ, இந்த மாதிரி பிளானிங் இன்ஜினியர், இந்த மாதிரி பல்வேறு போஸ்ட்டுகளுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரப்போகிறாங்க. இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டரில் ஒரு நூற்றி பத்து வேக்கண்ட் வந்து அது வந்து இன்னும் வந்து அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கல. அந்த இது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அதையும் சேர்த்து கொடுத்துருக்கலாம். ஸோ அவங்க அதை அடுத்து கூட ஒரு இதாக கொடுப்பாங்க. அப்புறம் வந்து அடுத்த கவுன்சிலிங் வைப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அது குறித்தும் நம்ம நாளைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின பிறகு எத்தனை வேக்கண்ட்ரு, எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை அப்படின்னு அது ஒரு நமக்கு ஒரு ஒரு இது கிடைக்கும் கிடைக்கும் டேட்டா. நம்ம அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணலாம். இப்போ நம்ம எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக இருந்த இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கக்கூடிய இந்த ஃபங்க்ஷனை வந்து பப்ளிக்காக வந்து நியூஸ் பேப்பர்லேயே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ நாள் இது காத்திருந்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். இந்த எம்ஏடபிள்யூஎஸ் சம்மந்தமாக இது வரைக்கும் என்கிட்ட பேசின இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர், இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண மாணவர்கள், அப்புறம் வந்து அவங்களுடைய அப்பா அம்மா அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய பயணமாக இது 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 கன்டினியூ ஆச்சு. இதே போல் ரோடு இன்ஸ்பெக்டரும் முடிஞ்சிருக்கு, அதுவும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க. எம்ஏடபிள்யூஎஸும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகிறாங்க. அதே மாதிரி மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரும் போட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக பெண்டிங்கில் உள்ள எல்லா போஸ்டிங்கையுமே இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கக்கூடிய சூழ்நிலை விரைவில் வெளிவரணும். அதுக்கு யார் யாருக்கு என்னென்ன டேட்டா வேணுமோ அதை நம்ம மாடர்ன் சர்வீஸ் சேனல் வந்து கண்டிப்பாக தரும். இது வந்து ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் உள்ள இது கிடையாது. இது வந்து மற்றபடி ஒரு ஒரு ட்ரைனிங் அகாடமியோ இல்லை இன்ஸ்டியூட்டோ அவங்களோட சேனல் கிடையாது. இது வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்ம கிடைக்கக்கூடிய தகவல்களை மற்றவங்களுக்கு பகிரக்கூடிய ஒரு சேனல் தான். ஸோ இது வரைக்கும் இந்த எம்ஏடபிள்யூஎஸ்க்காக வெயிட் பண்ண எல்லாத்துக்கும் நம்முடைய நன்றி, வாழ்த்துக்கள். நாளைக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வாங்கி கூடிய விரைவில் உங்கள் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒர்க் பண்ணுங்கள். உங்கள் மேலே உள்ள அஃபீஷியல் சொல்கிறத கேளுங்க. யாரையும் ஃபோர்ஸாகவோ ரொம்ப இதாகவோ பேச வேணாம். எல்லார்ட்டையும் பொலைட்டாக போங்க. அரசாங்க பணி வந்து நம்ம உள்ளே வர்றது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி நம்ம உள்ளே அங்கே ஸ்டே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பொறுமையாக நிதானமாக செயல்படணும். இந்த எந்த சூழ்நிலையும் நம்ம வந்து கோவப்பட்டு பேசக்கூடாது. ஏன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு, இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதனால் நமக்கு மேலே உள்ள ஆட்கள்கிட்டையும் சரி, நம்மளை நாடி வர காமன் காமன் மேன்களையும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக பொறுமையாக டீல் பண்ணுங்கள். நல்லா ஒர்க் பண்ணுங்கள். எந்த ஹெல்ப்னாலும் நம்மகிட்ட கேளுங்க. Thank you, all the best.